ஆ, நீங்க டப்பிங் பத்தி ஒன்று மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, டப்பிங்கும் பண்ண அந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க.
Yeah yeah it was it was an accidental journey.
Okay.
நான் ரேடியோ ஷோ பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கால் வந்தது, உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு, ஹீரோயினுக்கு டப் பண்ணுவீங்களா?
ஆ. ஆ.
எனக்கு அப்போ அது என்னன்னே தெரியாது.
ஆ. ஆ.
ஓ பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னாங்க.
ஆ.
ஸ்டுடியோலாம் போய் டப் பண்ணியாச்சு. அப்புறம் சொன்னாங்க படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது நீங்கள் கார்டு எடுக்கலனா அப்படின்னு. எதே அப்படின்னு. ப்ரோ நீங்கள் தானே ப்ரோ கூப்பிட்டீங்கன்னா, இல்லை இப்போ நீங்கள் டப்பிங் கார்டு எடுத்து தான் ஆகணும். கடைசி வரைக்கும் அந்த படம் வரல, அது வழி வேற டிபார்ட்மெண்ட்.
ஆ.
இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் ரிலீஸே ஆகல, அது பொட்டியில தான் இருக்குது, அது வழி வேற டிபார்ட்மெண்ட்.
ஆ.
ஆனால் வந்து then I had to do see okay பண்ணிட்டோம், இப்போ கார்டு எடுக்கணும் அப்படின்னு போது dubbing card, you should be a dubbing union member to dub.
What is card எடுக்கணுன்றது?
நான் போய் சொல்கிறேன், நான் நைட் வந்து சொல்கிறேன், நான் எடுக்கணுமா, என்ன எடுக்கணும், அது வேற ரொம்ப காஸ்ட்லி, நிறைய ஜீரோஸ் இருப்பாங்க அப்போவே, அப்போ அதெல்லாம் பெரிய காசு, ரொம்ப பெரிய காசு.
ஓகே. <laughs> ஆ.
ஸோ எங்கள் அம்மா கிட்ட தான் நான் அந்த காசை கடன் வாங்கினேன், டப்பிங் கார்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணேன்.
ம்.
நிறைய பண்ண முடியல.
ம்.
சீரியல்ஸ், சில பாப்புலர் சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன், விஜய் டிவிக்கு பண்ணியிருக்கேன்.
ம்.
சரவணன் மீனாட்சியோட சீசன் ஒன், சரவணன் மீனாட்சியோட ஃபர்ஸ்ட் ஓஜி சீசனில் விஜய் டிவிக்கு seven C of Vijay T V, Saravanan மீனாட்சிக்கு அடுத்து வந்த சீரீஸ் அது செவன் சி.
ஓ! ஆ. அட் ஆ.
அது ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே பர்சன் தான் பேசினவங்க, மார்கரெட், அது அவங்க ரியல் நேம். சரவணன் மீனாட்சியில் யாமினின்ற கேரக்டர் நேம் அவங்களுக்கு.
Okay.
She used to come as Saravanan's radio station ex girl friend. So அவங்களுக்கு நான் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நல்ல மேட்ச் ஆயிருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணி ஒரு நாள் ஒரு ஒன் ஹவர் கூப்பிட்டு பேசிட்டு, ப்ராமினெண்ட்டாக எல்லாருக்கும் தெரியும்னா விஸ்வரூபம் படம்.
ம். ஆ.
விஸ்வரூபம்ல வந்து ஒரு கட்டு தான் இருக்கு. அது எது இருக்குன்னா, உன்னை காணாது நான் இங்கே நான் இல்லையேன்னு ஒரு பாட்டுண்டு, intro song of Kamal sir dancing கத்தக்கனா.
ஆமா. ஆமா.
அந்த ஆ ஆ அதே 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 அந்த சாங்ல வந்து ஃபுட்டேஜ் எப்படி போகும்னா, அவங்க டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு, அப்புறம் பக்கத்துல கிச்சனுக்கு போறாரு, கிச்சன்ல வந்து சியா சமைச்சிட்டு இருப்பாங்க.
ஆயத்தம் மாயம் மாயம் மாயம். ஆ. ஆ.
அப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் அவங்கள கத்தக், அவரோட கத்தக் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ரெண்டு டைலாக் கேட்பாங்க. சூப்பர் இயரிங் குருஜி, உங்களுக்கு அது எப்படி குருஜி பிடிக்காத விஷயத்த இவ்வளோ ரசிச்சு சமைக்கிறேன் அப்படின்னு ஒரு ரெண்டு இது வரும்.
ஆ.
அப்புறம் பக் பாக் பக் பாக் பாக் அப்படின்ற ஒரு சின்ன இது வரும். ஸோ அது நான் தான் பேசுறேன். அது இங்கே எனக்கு அது ஏன் ரொம்ப மெமரபிள்னா, இப்போ நீங்கள் நிற்கிறீங்களே, இங்கே கமல் சார் உட்காந்துருக்காரு டப்பிங் ஸ்டுடியோவில், நான் இப்படி நிற்கிறேன், அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு இப்படி தான் எனக்கு வேணும், because I wanted an accent to it.
ஓகே. ஓ! நைஸ். ம்.
அது வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஒரு ஃபாரின்ல இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்க, இங்க இருக்கிறவங்க நம்ம வேற மாதிரி அதே ஸ்லாங்ல பேசுவோம், அந்த ஸ்லாங் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ. ஓகே.
ஸோ அதான் சூப்பர் இயரிங் குருஜி உங்களுக்கு அப்படின்னு இப்படி வரும்.
ஆ.
உங்களுக்கெல்லாம் வராது, உங்களுக்கு அப்படின்னு வரும். இதை அவர் சொல்லி கொடுத்தாரு.
ஆ.
எனக்கு நான் ஃபுல் ஜோன் அவுட், என்ன Kamal sir full zone out, நான் ஜோன் அவுட் ஆயிட்டு அவர் சொல்லி கொடுத்தாரு.
ஓகே. ah. ஆ.
ஃபர்ஸ்ட் டைலாக் சொல்றாரு, புரிஞ்சுதான்னாரு. ஆ அப்படின்னு, ம் அப்படின்னாரு. டப் பண்ணேன், டப் பண்ண உடனே குட்டுன்னாரு.
ஆ.
முடிச்சு தூக்கி போடுறாரு டப்பிங் குட்டு, யாரு குட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
<laughs> ஆ. ஆ.
ஓ my God.
<laughs>
லிட்ரலி அவர்கிட்ட இருந்தெல்லாம் வாங்குறது எவ்வளவு கஷ்டம், அதுவும் சிங்கிள் டேக்கு. அதெல்லாம் எனக்கு பயங்கர இது. சிங்கிள் டேக்ல நான் முடிச்சிருக்கேன், அவர் கேட்ட மாதிரி கொடுத்துருக்கேன், அவர் எனக்கு குட்டுன்ட்டாரு. ஃபுல் குஷி. இப்போ வரைக்கும் எனக்கு அது வந்து பயங்கர இது. அதுல நான் பண்ண ஒரு தரமான சம்பவம் என்னன்னா, இதுல மொத்தமா இன்வால்வ் ஆகி நான் அவர் கூட போட்டோவே எடுக்கல. ஏன்னா நான் அவ்வளவு எக்ஸைட் ஆயிட்டேன்.
அச்சச்சோ.
ஓ காட், ஐயோ குட் சொல்லிட்டாரு, குட் சொல்லிட்டாரு, குட் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி. இத்தனை வருஷம் ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸ் நான் ஆர்ஜேயா இருந்தேன். ஆனா நான் ஆர்ஜேன்னு நிறைய பேருக்கு தெரியாது தெரியாது ப்ராபப்ளி கேட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு ஏக்கம் இருக்கும்ல, என்ன இவ்வளோ பண்றோம், ரெக்கக்னிஷன் இல்லை.
ரெக்கக்னிஷன்.
ரொம்ப சில பேர் மட்டும்தான் ரொம்ப பிக்கியா வெளியே தெரிவாங்க, வெரி டேலண்டட், அதனால தான் தெரியுறாங்க. நான் அதெல்லாம் டினை பண்ணல.
ம்.
பட் அவங்கள மாதிரி நம்மளும் தெரியணும்னு நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, யாருக்கா இருந்தாலும் இருக்கும்.
யா யா.
இப்போ நீங்க இங்க நிக்கிறீங்கன்னா ஒரு நாள் நீங்க அந்த இடத்துல இருக்கணும், எல்லாரும் என்ன பார்க்கணும், எல்லாரும் என்ன அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு அது அது அந்த ஆசை இருக்கும்ல, அதுதான்.
ம்.
ஆனா எனக்கு அது அங்க கிடைச்சதே கிடையாது. ஒரு ஆர்ஜேயா என்னை யாருமே பெருசா ரெக்கக்னைஸ் பண்ணதே கிடையாது.
ம்.
Though I enjoy the entire process and எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இப்பயும் யாராவது கூப்பிட்டு ஷோ பண்றியா, ஓ பண்ணலாமே அப்படின்னு போயிடுவேன், நான் அவ்வளோ ஹாப்பியா போயிடுவேன். ஆனா என்ன நான் எதிர்பார்க்கலனா அங்க கிடைக்காத நான் ஏங்கின அந்த அக்னாலேஜ்மெண்ட்டும் ரெக்கக்னிஷனும் கிகிஸ் புவா மூலமா எனக்கு கிடைச்சது. என்னோட குரலுக்கான அக்னாலேஜ்மெண்ட் நல்லா இருக்கு, நல்லா பேசுறீங்க. அஃப்கோர்ஸ் அது லிஸ்னர்ஸ் சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் லிஸ்னர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. பட் வைடா தெரிஞ்சோமா, அவ்வளோ பேருக்கு நம்ம தெரிஞ்சோமா இவ்வளோ வருஷம் பண்ணதுக்குன்னா அது இருக்குல்ல. இப்போ அது ஒரு எங்கெங்க இருந்தாலும் அனுப்புவாங்க, love from Malaysia, love from Sri Lanka, அப்படியெல்லாம் வரும்போது I mean what else does an artist?
இதுக்கு தான் எல்லாமே. நான் கேள்விப்பட்டேன் நீங்க பயங்கர ஸ்பீடா பேசுவீங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னாங்க.
ஸோ அந்த ஸ்பீட் எதுக்காக நம்ம பேசுவோம்னா, அது வந்து ஒரு ஷோ ஷோ பண்ணும்போது ஒரு லிங்க் வந்து maximum one to one and half minutes தான் இருக்க முடியும், ரொம்ப நேரம் பேச முடியாது. அந்த one to one and half நிமிட்ஸில் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இன்டிமிடேட்டிங்கான ஒரு ஹுக்கும் வைக்கணும், சப்ஜெக்ட் என்னன்றதையும் நான் இன்டியூஸ் பண்ணணும், என்னோட இன்ட்ரோ, என்னோட எக்ஸ்ட்ரோ, ஸ்டேஷ்னாலிட்டி நான் எல்லாமே இன்க்ளூட் பண்ணணும். ஒன் அண்ட் ஹாஃப் நிமிட்ஸில் எப்படி பேசுவோம்? ஸ்பீடாக பேசினா தான் பேசுவோம்.
இப்போ ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸ் நம்மளுக்கு டைம், ஓகேவா? ஸோ கால் நம்ம மிஸ்டரை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸில் டக்குன்னு உங்கள் ஸ்டைலில் எனக்கு ஒரு சின்ன ரீகேப் இவனை பற்றி.
ரெசிபி.
எஸ்.
எம்பரர் ஷார்ஜஹானோட கிச்சன்ல ஒரு பெரிய விருந்து வைக்கும் போது ஷெஃப் தெரியாம ஒரு புலாவுல போட வேண்டிய ஸ்பைஸ் எல்லாம் தூக்கி கீர்ல போட்டிருக்கிறாரு. அந்த கீரோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாம நம்மளை திட்டுவாங்கலாம் நினைச்சு நான் அவர் வெயிட் பண்ணிட்டே இருக்கும் போது ஷார்ஜஹான் கூப்பிட்டு பயங்கரமா பாராட்டி தங்க நாணயம் எல்லாம் கொடுத்து பொத்தி பொத்தி பாதுகாத்து இருக்கிறார் இந்த ரெசிபியை. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ராயல் ஃபெலோ இவன். ஸோ இன்னைக்கு என்னோட ஸ்டைல்ல முட்டாச்சன் கீர் பண்ணலாமா?
ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர்ல நெய், ஜீரக சம்பா அரிசி ஊற வச்சது பதினஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறமா பால், இவங்க மூணு பேரையும் நல்லா கொதிக்க விட்டு அவன் நல்லா வெந்து வரும்போது குங்குமப்பூ, அவன் லைட்டா இன்ஃபியூஸ் ஆகி வரும்போது ஏலக்கி அண்ட் எடிபிள் ரோஸ் பெட்டல்ஸ் இவங்களை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு சக்கரை, கண்டென்ஸ்ட் மில்கையும் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா இல்ல தாராளமா நெய், முந்திரி பருப்பு, பதாம் அண்ட் கிஸ்மிஸ் ரேசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மூணு பேரையும் நல்லா பொரிச்சு ஆட் பண்ணா தலைவா ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பா சேவ் பண்ணி ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா யார் சமைப்பாங்களோ அவங்களுக்கு அனுப்பி செஞ்சுதா அப்படின்னு சொல்லுங்க. Until I meet you again, to bye from Keerthi.
ஆஹா, செஞ்சுட்டா சூப்பர், வேற லெவல். ஓகே, ஸோ நான் எப்பவுமே கேள்விப்பட்டிருக்கேன், லைக் பார்த்துருக்கேன், இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் ஒரு இடத்துல போய் சர்வ் பண்ணுவீங்க.
Oh yeah.
So அந்த இடத்துல போய் தான் நம்ம இதை டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
Oh sure sure
Let's go. பிளேட்டிங்லாம் பண்ணிட்டு பயங்கரமா தலைவா ரெடி ஆயிட்டாரு பயங்கரமா. ஸோ இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துட்டு,
of course. நீங்க செஞ்சது எப்படி, நாங்க ஸ்பூன் நீ நீங்க செஞ்சது எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து.
ஓ ஆ நான் செஞ்சு மறந்துட்டேன்.
போதும் போதும் போதும்.
என்னது நீங்க செஞ்சது சாப்பிடுற இவ்வளவு பயப்படுறீங்க?
அதுதான் பயமே.
அடாடாடாடாடாடா, அருண் சுவையின் நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
அதாவது பயங்கர க்ரீமியா இருந்திருக்கா, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லாக்கா? நிஜமா நல்லாக்கா?
ம்
Now you can go பெருமையா சொல்லி ஃபை. I know to cook, huh?
ah
I know to make kheer அப்படின்னு நீங்க பெருமையா சொல்லி.
வாயில எல்லாமே போகுது. இந்த முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் இந்த ரோஸ் பெட்டல் ஒரு ஃப்ளேவர்ஸும் வருது, நல்லா இருக்கு.
ஆமா ஆமா
உங்க பிளேஸ் பத்தி சொல்லுங்க, நான் போய் பார்த்துருக்கேன். வந்து நீங்க இங்கே தான் பிளேஸ் பண்ணுவீங்க. பயங்கர குட்டி ஸ்பேஸா இருக்கு, நல்லா இருக்குது.
ஆமா, இவன் குட்டி ஸ்பேஸா. ஆக்சுவலி நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நமக்குன்னு ஒரு குட்டியா காப்பி குடிக்கிற ஸ்பேஸ் வேணும்னு.
ம்
நான் பயங்கரமான ஒரு காப்பி உமன்.
ம்
எனக்கு தெரிஞ்ச என் பாடியில வந்து பிளட் எல்லாம் இருக்காது, கெஃபீன் தான் இருக்கும். அந்த மாதிரி குடிச்சிட்டே இருப்பேன்.
ம்
ஸோ எனக்குன்னு ஒரு ஒரு கோசி ஸ்பேஸ் வேணும்னு ஒரு ஆசை இருந்தது.
ஆ
அப்போ இவன் எம்டியா இருந்தான், இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த மேட்லாம் வாங்கி போட்டு எனக்குன்னு ஒரு குட்டி ஸ்பேஸ் மாதிரி ஆக்கிக்கிட்டேன். இங்க ஒரு சேர் இருப்பான். என்னோட என்ன ஸ்பேஸ் மெடிடேஷன்லாம் நான்லாம் தூங்கிடுவேன்.
மெடிடேஷன் ஸ்பேஸ் மாதிரி.
I am sleep deprived human. So கார்த்தால நான் எழுந்து போய் என்னோட கட்டன் காப்பியை இது பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து இங்கே தான் உட்காருவேன்.
மோஸ்ட் இந்த ஏலக்காய்லாம் நான் சாப்பிடும்போது இருந்தால் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும்.
ஆ
பட் இது டிஃப்ரெண்டான, அதுவும் ஒரு புதுசா ஆ அதுவும் விளையாடுறான் வாயில.
ஒரு ஃப்ளேவர் அடிஷன் கொடுக்கும். I am happy you like it and I'm happy that நீங்க ஆக்சுவலி சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. நீங்க ஸ்டாப் இல்ல, நல்ல விஷயம்.
ஆ
ஏன்னா ஃபுட் பொறுத்த மட்டும் எப்பவுமே நம்ம மற்றவங்களை பத்தி தெரியல, நான் எப்படி டிசைட் பண்ணுவேன் ஒருத்தருக்கு நான் சமைச்சது பிடிச்சிருக்கிறா இல்லையா அப்படின்னு நான் எப்படி புரிஞ்சுக்குவேன்னா, அவங்க கண்டினியூஸா சாப்பிட்டுட்டு இன்னொரு சர்விங் கேட்குறாங்கன்னா அது பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. ஒரு ரெண்டு வாரம் சாப்பிட்டுட்டு மதி அப்படின்னு வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ அது இஷ்டம் ஆகல அப்படின்றதான் என்னோட புரிதல். ஸோ இப்போ நான் வந்து அதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, கிரணுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. I am happy.
Okay, thank you so much. மோஸ்ட்டாக கிகிஸ் புவாலாம் கேட்டு பார்க்கும்போது போலி மீன் குழம்பு, போலி, இது மோஸ்ட் இந்த போலின்னு வேர்டு வந்து பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. அது கான்சர்ட்டா நீங்க ஏன் அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக இருக்கீங்க அதில்?
அப்படியா என்ன? இல்ல, ஏன்னா நான் வந்து சியா சமைக்க மாட்டேன். நான் நான் ஒரு எகிட்டேரியன்.
ஓகே.
நான் வெஜ் மட்டும் தான் சமைப்பேன். எக் செய்வேன், எக்ல விதவிதமா செய்வேன்.
ம்
பட் எனக்கு வந்து நான்வெஜ் வந்து எனக்கு கிளீனிங், குக்கிங் எதுவுமே வராது. நான் பண்ணவும் மாட்டேன்.
ம்.
அது அட்டெம்ப்ட்டும் நான் பண்ணது கிடையாது. ஆனா அதுக்காக நான் ஏன் சாப்பிடாம இருக்கணும்?
ஓகே.
ஸ்பைசஸ் எல்லாம் வெஜிடேரியன் தானே, போடுற வெங்காயம் தக்காளி அவங்கெல்லாம் வெஜ்ஜு தானே, நான் ஏன் அவங்கள சாப்பிடாம இருக்கணும்? போலி மீன் குழம்புல வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, மீனுக்கு பதிலா ஒரு பருப்பு யூஸ் பண்ணி நம்ம வந்து மீன் மாதிரி ஒரு ஷேப்ல கொண்டு வந்து அவனை எப்படி மீன் குழம்புக்கு வேக வச்சு ஸ்டீம் பண்ணி எடுப்பாங்களோ அந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்து குழம்புல போட்டோம்.
ம். ம்.
அதனால அவன் போலி மீன் குழம்பு. அதே மாதிரி தொன்னை biryani வந்து போலி சியா பிரியாணின்னு கூட சொல்லலாம். நான் தொன்னைன்னு தான் சொன்னேன், பட் போலி சியா ஏன்னா நான் வந்து சியாக்கு பதிலாக சோயா சங்க்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ஆ, ஆமா.
மோஸ்ட் ஆஃப் the times நான்வெஜோட almost close vegetarian ingredients நம்ம யூஸ் பண்ணிடுவோம்.
ம்.
ஃப்ளேவர், டேஸ்ட் அதெல்லாம் வேற தான். ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மீட்டுக்கு இருக்கிற டேஸ்ட் வந்து சோயாக்கு வரமாட்டான் தான்.
வரவே வராது.
பட் ஓவராலா நீங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஓகே, அதனாலதான் அந்த போலி.
ஸோ கிட்டத்தட்ட ஓகே.
ஏன்னா அவன் அவன் நிஜம் இல்லைல்ல, அவன் ரியல் ஃபிஷ் இல்லைல்ல, போலி ஃபிஷ் தானே.
ம். ம்.
ஸோ போலி.
ஸோ நான் முடிச்சிட்டேன் என்னோட கீரை. So thank you so much. இன்னைக்கு ஒரு பக்காவான ஒரு டப்பு டப்புன்னு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இன்டர்வியூ, நல்ல ஒரு சமையலோட இருந்தது. கண்டிப்பாக this Kiki Buva will take you more recognitions and more height.
Thank you. That means a lot, Kiran.
<laughs> So thank you.
Thank you so much.
So all the best and thank you so much.
Thank you. Thank you so much.
Thank you.